சிவகிரி நியூஸ் வாட்ஸ்அப்பில் கிடைக்க வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே.முருகபூபதி அவர்களின் ஒன்பது நான்கு எட்டு ஆறு மூன்று ஒன்பது மூன்று ஒன்று ஒன்பது ஏழு என்ற எண்ணிற்கு நியூஸ் என வாட்ஸ்அப் அனுப்புங்கள்.
ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே.
ஐயா வணக்கங்க.
வணக்கம். இன்னைக்கு என்ன பண்ணலாம்?
ஆ இன்னைக்கு பேசிடலாமா?
நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கலாம்.
சரி.
ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு நாமளே பேசலாம்.
ஆ சரிங்க, ஓகே.
அப்புறம் வாரம் ஒருத்தர் வச்சுக்கலாம். டெய்லி டெய்லி ஆள் தேட வேண்டாம்.
அப்படியா? சரி.
அதாவது வாரம் ஒரு வாரம், அதாவது நீங்க ரெகுலர், நீங்க தான் இந்த ப்ரோக்ராமு.
ஆ ஓகே. ஆ சரிங்க.
அப்புறம் உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தர் ஏங்கிற பர்சன் பார்த்தீங்கன்னா அவர் அவரே ஒரு வாரம் கலந்து பேசுற மாதிரி.
ஆ அப்படிங்களா? சரிங்க. ஆ
ஏன் நீ ஒவ்வொரு தடவையும் ஆள் தேடணும்ல,
ஆமாம்மா, ஆமாம்.
அது சிரமம் வேண்டாம்.
ஆ சரி, நம்மளே வந்து பண்ணிக்கலாம்.
நம்ம நம்மளே ஒரு வாரம் பத்து நாளைக்கு வாசிக்கலாம்.
சரிங்க. ஆ ரைட்டு.
அப்புறம் எனக்கு பதிலா ஆள் மாற்றிக்கோ. அதுக்குள்ள இன்னும் இன்னொரு ஆள் உருவாக்கிருங்க.
ஆ மாற்றி மாற்றிக்கலாம் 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 மாற்றிக்கலாம்.
அந்த உருவாக்குற ஆள் ஒரு வாரத்துக்கு இருக்கணும்.
ஆ சரி, பண்ணிக்கலாம்.
நீங்க உங்களுக்கு வந்து வாரம் ஒருக்க வேலை வேலை செஞ்சா போதும்.
ஆ ஆ ரைட் ரைட்டு, பார்த்து அது பார்த்துக்கிறேன்.
புரியுதா? ஏன்னா நீ சேர்ந்தான ஆள் தேடணும், அது டென்ஷனு.
ஆ புரியுது புரியுது புரியுது. ம் ஆமாம்.
இப்போ முருகுமே தாமோன்னு ஒரு வாரம் செய்தி வாசிப்பாங்க.
ஆ ஆ அதுக்கப்புறம் ஒரு இது போட்டுடலாம். நீங்கள் வந்து
அப்புறம் நம்ம கா மா கார்ல் மார்க்ஸும் நீங்களும் ஒரு வாரம் செய்தி வாசிப்பீங்க.
ம் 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 சரி சரி.
நாச்சிமுத்து நீங்களும் ஒரு வாரம் செய்தி வாசிப்பீங்க.
ம் ம் கலந்துக்கலாம்.
அவர் பே பேப்பரை அவர் கையில் இல்லைன்னா பரவாயில்ல, பேப்பர் இருந்தால் நல்லது, இல்லைன்னா பரவாயில்ல.
ஆ அதான் அப்படின்னா உருவாக்கிக்கலாம்.
பூங்கொட்டுறதுக்கு ஒரு ஆள் வேணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான். செய்தி நம்ம உருவாக்கிக்கலாம் உருவாக்கிக்கலாம்.
உருவாக்கிக்கலாம். அப்புறம் உள்ளூர் செய்தி சேர்த்துக்கிங்க. உதாரணத்துக்கு இன்னைக்கு என்ன பேசலாம்னா, நம்ம கற்பநாயகி கோயில் பற்றி சொல்லுங்க.
ஆ ஆ சரி, சொல்லிடுறேன்.
அது என்ன மாதிரி வேலை நடக்குது, எப்படி எல்லாம் கட்டணம் கட்டுறாங்க, யார் யாரெல்லாம் முன்னணியில் இருக்காங்க,
ஓகே ஓகே. ம் சரி சரி. ஆ
அது மாதிரி ஏதாச்சும் ஒரு அதையும் சேர்த்துக்கலாம்.
ம் சரி சரி, உள்ளூர் செய்தி சேர்த்திக்கலாம்.
நம்ம ஆ நம்ம செய்திங்கிறது பத்திரிக்கையில் வர்றது மட்டும் இல்லையே, இது எல்லாமே ரெண்டு பேரும் பேசுகிற செய்தி வந்துடும்.
ம் ஆனால் பத்திரிக்கை செய்தியோட அது வந்து இன்னும் சுவாரஸ்யமாகவும் இருக்குது.
அப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு நம்ம பேசுகிறோம்ல, இது வந்து இப்போ நம்ம பேசுறதுக்கு ஒரு முக்கியத்துவம் இல்லைன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க.
ம் ம்
அது பெரிய விஷயம்ப்பா. அதாவது பேரங்கிட்ட போய் நீ பேசாமல் எழுதி காட்டுவியா?
ஆஹா முடியாது, அது முடியாது. ம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. பேச்சு தான் பேச்சு தான் பேச்சு தான் வந்து இழுக்கு.
எல்லாத்துக்குமே உயிர், அது நிறைய பேருக்கு தெரியல.
ம் ம் ஆ சரி சரி, நான் வந்துடலாம்.
இப்போ தூண்டி விட்டோம்னா பண்ணிடுவாங்க. இப்போ வைக்கலாம், இப்போ நான் ரெடி தான்.
ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த பேப்பரை ஆ கூப்பிட்றேன்.
ம் சரி, கூப்பிட்றீங்களா?
ஆ சரிங்க.
நான் பேப்பரை ஒரு தடவை வாசிக்கிறேன். இப்போ கீழேருந்து எடுத்துட்டு வந்தேன்.
ஆ சரி. ஆ சரி சரி, நானும் இப்போ எடுத்துகிட்டு இப்போ வந்து வாக்கிங் போயிட்டு இருக்கட்டும்.
தினந்தோறும் கேள்விப்படக்கூடிய செய்திகளை செய்தியை சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் சரி சரி சரிங்க.
ஒரு விபத்து ஒரு விபத்து வேறு நடந்துச்சு இந்த ஹாஸ்பிட்டல், இந்த ரோட்டில், தியேட்டர் ரோட்டில். நான் நான் சொல்கிறேன்.
அப்படியா? ஆ ம் சரி சரிங்க, கூப்பிட்றேன்.
சரி சரி, ஓகே ஓகே.
ம் சரி.
ஆ கூப்பிடு, நான் ரெடி தான்.
ம் அப்படியா? ஆ ரைட். அந்த இயர்ஃபோன் இன்னும் வாங்கலை.
அது பெல்லாரியில் வந்து நூறுரூவாய்க்கு மூணு தர்றாரு.
அப்படியா? ஆ ஆ சரி சரி.
பெல்லாரி செல்ஃபோன் கடையில் மைக்கு எல்லாமே நூறுரூவாய்க்கு மூணு.
அப்படிங்களா? சரி வாங்கிக்கலாங்க. ம்.
ஆ நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஏன்னா இது கையில் வச்சுக்கிட்டு பேச சிரமமாக இருக்கும்ல.
ஆமாம் ஆமாம், அது அப்படி தாங்க. ம் ம்
அப்புறம் இந்த இறைச்சலும் வராமல் இருக்கும். நாளையிலேருந்து ரெடி பண்ணிக்கலாம்.
ம் சரிங்க சரிங்க, ஓகே.
சரி, இன்றைக்கி என்ன செய்தி சொல்ல போகிறீங்க சொல்லுங்கள்.
இன்னைக்கு சிறப்பு செய்தி என்னென்னா, நம்ம முருகன் தான் ஆரம்பிக்கிற சிறப்பு செய்தியே முருகன், மருதமலை முருகன்.
ஆ ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா மலேசியாவில் வந்து உலகத்திலேயே பெரிய முருகன் சிலை இருக்கிறதுன்னு சொல்லி பார்த்து படிச்சிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஃபோட்டோலாம் பார்த்துக்குறோம்.
அதே மாதிரி மருதமலையும் வந்து உலக அளவில் வந்து பெரிய ஒரு முருகன் சிலை அமைக்கிறதுக்கு வந்து அமைச்சர் வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காரு நேற்றைக்கு.
அட்டேங்கப்பா. ஆ ஆ ஆ
அதை வந்து செயல்படுத்துறது தீவிரமாக இருக்கிறதா சொல்லி அறிவிப்பு கொடுத்துருக்காரு. அது இன்னைக்கு தலைப்பு செய்தி அதை சொல்லியிருக்காங்க.
அட்டேங்கப்பா. ஆ ஆ ஆ
அதை விட இன்னொன்று என்னென்னா, போன வாரம் மேட்ச் நடந்து பார்த்தீங்களா, இந்தியா சாம்பியன் ஆச்சு.
ஆ ஆமாங்க. ஆமாம்.
உலக சாம்பியன் போட்டியில் வந்து நியூசிலாந்தை வீழ்த்தி இந்தியா சாம்பியன் ஆச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் ரசிச்சிருப்பாங்க.
சரிங்க சரிங்க. ஆ ஆ ஆமாங்க ஆமாங்க.
அதை கொண்டாடுறதுக்காக வந்து சென்னிமலையில் மெம்பர் இருக்காங்களா, வீவர் இருக்காங்களா, கைத்தறி நெசவாளர்கள்லாம், அவங்க வந்து ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் இருக்கிற மாதிரி ஒரு நெசவு நெசிருக்காங்க ஜக்கார்டு பெட்ஷீட்டில்.
ஆ ஆமாம். ம் அட்டே அட்டேங்கப்பா. ஆ ஆ ஆ கைத்திறன். ஆ
கைத்தறன் வந்து இந்த சாம்பியன் கோப்பையை வாங்கினதை சிறப்பிக்கிறதுக்காக
ஆ ஆ
நம்ம ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் அந்த கோப்பையை வாங்கிட்டு ஒரு போஸ் கொடுப்பாங்க.
ம் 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 ம்
அந்த அந்த போஸ் வந்து பெட்ஷீட்டில் வருது,
ஜக்காடு
ஜக்கார்டு பெட்ஷீட்டில் வருது.
அவ்வாறு அவ்வாறு நல்ல கற்பனை திறன்.
அது ஒரு இன்னைக்கு சிறப்பான ஒரு செய்தியை வந்து அதை வெளியிட்டிருக்காங்க.
இல்லை, காலத்துக்கு ஏற்ற, அதாவது கைத்தறி வந்து விசைத்தறி விரிவுபடுத்துறதுக்கு இதெல்லாம் ஒரு முக்கியமான விளம்பர யுக்தி. ஆ ஆ சிறப்பு சிறப்பு.
ஆமாம். ம். அதே மாதிரி அடுத்த வாரம் ஐபிஎல் ஆரம்பிக்குது.
ம் சரிங்க சரிங்க.
நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஐபிஎல் ஒரு ஒவ்வொரு வருஷமும் ஆரம்பிக்கிறாங்கல்ல.
அதாங்க அதாங்க. ஆ
அதை ஞாபகப்படுத்துறதுக்காக நம்ம தோனியும் அஸ்வினும் வந்து கலந்துக்கிற மாதிரி ஒரு பெட்ஷீட் ஒன்று, அது ஒரு பெட்ஷீட்டு.
ஆ ஆ அட்டேங்க அப்பா, சென்னிமலை தான். ஆ ம் ம் அதான் அதான்.
சினிமா சினிமாவில் தான் அவங்க தான் வந்து பெட்ஷீட்டில் ஃபேமஸ்ஸு.
ஆ
அதனால் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி புது புது ரகங்களை வந்து தயாரிக்கிறதுல கெட்டிக்காரங்க.
ம் புவிசார் குறியீடும்பாங்க.
ஆமாம், ஆ புவிசார் குறியீடு அடையாளம்.
அதுக்கு வந்து முன்னணியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம் இது. நல்ல சந்தோஷமான விஷயம்.
ஆமாம். அடுத்து இன்னொரு செய்தி, நம்ம இது நம்ம வந்து பக்கத்து ஊர் செய்தி.
முடிஞ்சா அவங்களுக்கு ஒரு கார்டு போட்டு வாழ்த்து தெரிவிக்கலாமா? அதை பண்ணவங்களுக்கு
கண்டிப்பாக தெரிவிக்கலாம் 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 தெரிவிக்கலாம்.
போஸ்ட் கார்டு போட்டாலே போதுமே.
அவங்களுக்கு ஊக்கமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப சந்தோஷம்.
இது வந்து நம்ம சென்னிமலைங்களா. இனி அடுத்தது வந்து நம்ம இப்போ வந்து கிழக்க போகிறோம்.
ஆ ஆமாங்க.
சென்னிமலை வந்து சிவிலேருந்து மேற்க, இப்போ சிவிலேருந்து கிழக்க போகிறோம் கொஞ்சம் நேரம்.
சரிங்க சரிங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
கொடுமுடி, நீங்கள் கொடுமுடி தெரியுமா பக்கத்தில்?
ஆ ஆமாங்க ஆமாங்க.
அங்கே கொடுமுடி பேரூராட்சியில் இன்றைக்கி தலைவர் மேலே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டாடுறாங்களாமா.
பேரூராட்சியா?
ஆமாம், பேரூராட்சி தலைவர் மேலே.
சரி, சரி, சரி. ஆ.
அதுக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாவே வந்து கேஸு அதுன்னு போட்டு நடந்துட்டு இருந்து ஃபார்மல் ஃபார்மாலிட்டி.
அது சரி, அது சரிங்க. ஆ, ஆ.
அதில் வந்து கடைசியாக வந்து இன்றைக்கி தீர்மானம் சொல்லி போட்டிருக்காங்க.
ஓ, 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 ஓ.
இது வந்து ஒரு பொதுவான செய்தி. இதில் என்ன முக்கியம்னா, இன்னைக்கு வந்து நம்பிக்கை தீர்மானம் நடக்குது.
ஆ, ஆ. ம்.
நேற்றுக்கு ஒரு பெண் கவுன்சிலர் வந்து மாயமாயிட்டாங்க.
ஐயய்யோ!
அதுதான் இதில் கிளைமேக்ஸு.
ஆ, ஆ. அந்த ஓட்டு ரொம்ப முக்கியமா?
அந்த கவுன்சிலருடைய கவுன்சிலருடைய வீட்டுக்காரர் போய் கொடுமுடி ஸ்டேஷனில் ஒரு புகார் கொடுத்துருக்காரு.
ஆ.
என்னோட சம்சாரத்தை காணா கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கார்.
<laughs> கிணறு இங்க தாங்க சார் இருந்தது.
ஆமாம், அது மாதிரி ஒன்று
ஆ.
கொடுத்துருக்காங்க.
ஆ, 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 ஆ.
அப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பான செய்தி வந்துருது.
சரிங்க, சரிங்க.
சித்தோடு பக்கத்தில் வந்து ரெண்டு தம்பதிகள் வந்து போகிறாங்க. கணவன் மனைவி வந்து காரில் போகிறாங்க.
சரிங்க.
பின்னாடியே வந்த கார் வந்து மோதி ஆக்சிடென்ட் ஆகுது.
ஆ.
கார் ஓட்டிட்டு போனது வந்து அந்த சம்சாரம் கார் ஓட்டிட்டு போகுது.
ம்.
திரும்பி வந்து என்ன ஆக்சிடென்ட்னு சொல்லி திரும்பி பார்க்குறாங்க.
ம்.
பார்க்கறக்குள்ள காரில் வந்தவங்க வந்து அந்த அம்மாவோட வீட்டுக்காரரை வந்து சரமாரி வெட்டிடுறாங்க.
ச
வெட்டி கொலை ஆயிடுது.
பட்ட பகல்ல நடு ரோட்ல.
ஆமாம்.
ம்.
உடனே அந்த அம்மா கூச்சல் போடுது. அதுக்குள்ளே எல்லாம் ஓடி போயிடுறாங்க, எல்லாம் வெளியே ஓடிடுறாங்க.
ம். ம், ம், ம்.
அது எம்மாடி என்னன்னு விசாரித்து பார்த்தா அந்த கொலை செஞ்சாலும் ஒரு ரவுடி தானாம்மா.
அதான், அதான், அதான். ஆ, அவங்களுக்குள்ள இருக்க தொழில் போட்டி.
அது ஏற்கனவே வந்து ஒருத்தரை கொலை செஞ்சு கொடுத்தே வந்து ஜாமீன் கையெழுத்து போட்டு போட்டு வந்திருக்காரு.
அதான், அதான், அதான். அவங்களுக்குள்ள இருக்க தொழில் போட்டி.
அந்த கொலையானவனுடைய தம்பி வந்து இவரை கொண்டு விட்டார் நேற்றுக்கு.
ஓ, ஓ, ஓ! அதான், ஆ, ஆ.
அப்புறம் இப்போ என்னாச்சு, இன்னைக்கு வந்து அந்த ரெண்டு பேரை பிடிச்சிட்டாங்க. அதுதான் செய்தி.
ஆ, ஆ. க க உடனடி உடனடியா தீர்வு.
நேற்று நடந்த கொலைக்கு வந்து யார் காரணமோ அவங்க ரெண்டு பேர்
ஆ. ம், ம், ம்.
உடனடியாக பிடிச்சிட்டாங்க பிடிச்சிட்டாங்க. அது ஒரு செய்தியை வந்து இன்னைக்கு தினமலரில்.
இல்ல, இது ஒரு முக்கியமான இது ஒரு முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயங்க. இன்னைக்கு இருக்க சமூக ஊடகங்கள் ஒவ்வொருத்தரும் பத்திரிகையாளராகவும், செய்தி சேகரிக்கிறவராகவும் மாறிட்டனுடைய உலக கொடுத்துருக்க சுதந்திரம் இருக்கு இல்லையா?
ம் சொல்லுங்கள்.
இந்த கேமரா வழி ஊடகங்கள் மூலமாக இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறது நிறைய பிடிச்சிடறாங்க, உடனடியாக பிடிச்சிடறாங்க.
ஆமாங்க.
தப்பிக்க தப்பிக்க முடியாது, தப்பிக்க முடியாது.
ஆமாம், தீர்வு கிடைக்கிது.
ஏன்னா அந்த ஆமா, ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாத்து கையிலும் விழிப்புணர்ச்சியும் இருக்குது.
எங்கே இருந்தால் வந்து தெரிஞ்சு போயிரு.
அதை பதிவு செஞ்சிடறாங்க. பதிவு செஞ்சு சமூக ஊடகங்கள் மூலமா வெளியிடுறாங்க.
ஆமாம் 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 கண்டிப்பாக.
இது காவல்துறைக்கு பெரிய உதவியா இருக்குங்க.
ம்
அடுத்து சொல்லுங்க.
ஆமாம். ம் அதே மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சிவகிரி பார்த்தீங்கன்னா நாலு வீதியிலும் கேமரா இருக்குது.
ஆ, ஆ. ஆமா, எல்லா பக்கம் இருக்கு, எல்லா பக்கம்
யார் எங்கே போனாலும் வந்து என்ன பண்ணாலும் வந்து தெரிஞ்சு போயிரு.
எல்லா ஊர்கள்லையும் வச்சிருக்காங்க. இப்ப எங்க எங்க அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துடைய வாசல்லயே காவல்துறையுடைய வேகத்தடை ஒன்று இருக்குது.
ம் ம்
அந்த வேகத்தடை ஒட்டியே ஒரு கேமரா வச்சிருக்காங்க. அப்ப அந்த கடந்து போகக்கூடிய அத்தனை வாகனங்களுடைய நம்பர் பிளேட் உட்பட சேகரிக்க முடியும்.
சரிங்க. ஆ.
அந்த அளவுக்கு ஸ்லோவா தான் வண்டி போகும். அந்த அதை நோக்கி வச்சிருக்காங்க.
ஓ ரைட், ஐடி பண்ணி வச்சுருக்காங்க.
ஆமா, ஆமா, ஆமா. வேகத்தடை பெரிய வேகத்தடை இருக்குது.
ஆ ம்
இப்ப நான் வந்து நடந்து போனா அலுவலக வாசல் வரைக்கும் போலீஸ் கேமரா பிடிக்கும். அலுவலகத்துக்கு படி ஏறிட்டுன்னா எங்க அலுவலக கேமரா பிடிக்கும்.
சரிங்க. ஆ.
அப்ப என்னை வந்து தப்பிக்க நான் தப்பிக்கவே முடியாது.
ஓ ரைட் ரைட்டு.
ஆ okay okay. அனைத்து பதிவுகளும் வந்து இருக்குது.
ஆமா, எல்லா பக்கமும் எல்லா பக்கம் இருக்கனால நம்ம சட்டத்துக்கு உட்பட்டு தான் எல்லாம் பண்ணணும். தப்பாலாம் பண்ணக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம அலுவலகத்துக்கு பர்மிஷன் போட்டு போனா கூட சொல்லிட்டு தான் போகணும்.
ஆமாம். ம் ம்
சொல்லாம எல்லாம் போனீங்கன்னா அங்கே பேங்க் போனீங்கன்னா கூட அங்கே கேமரா இருக்கும்.
ஆ இங்கே இப்படி வராங்க கேட்குறேன். ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
இங்கே இங்கே எதுக்கு இங்கே எதுக்கு இத்தனை மணிக்கு வந்தாரு அதெல்லாம் எழுதுவாங்க. நான் என்ட்ரி போடாமல் எங்கேயும் போக மாட்டேன்.
ஆமாம்மா.
நான் என்ட்ரி
ம் ம் அது நல்லது நல்லது. நமக்கு வந்து ஒரு பண்படுத்திக்கலாம்.
நான் எதுக்காக அலுவலகத்தை விட்டு வெளியே போகிறேன்னு சொல்லி எழுதி வச்சுட்டு தான் போவேன்.
ம் அது சரியானது.
ஆ, ஏன்னா எப்போ எது வேணாலும் நடக்கலாம், நமக்கு பிரச்சனை ஆயிரும். ம், சொல்லுங்க சொல்லுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் அடுத்தது வந்து நம்ம ஈரோடு செய்தி பார்த்தா, சென்னிமலை செய்தி பார்த்தா, கொள்ளுப்பிட்டி செய்தி பார்த்தா, இப்போ நம்ம உள்ளூர் செய்தி வேணுமில்ல,
ம். ஆ. ம். ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அதையும் சொல்கிறேன் கேளுங்க.
சூப்பர் சூப்பர், சொல்லுங்க.
நம்ம முத்தூர் ரோட்டில் கற்பக விநாயகர் கோயில் இருக்குது.
அது சரி அது சரி. ஆ ஆ ஆ.
பழமையான கோயில். நீங்கள் ஃபஸ்ட்டே பார்த்துருப்பீங்க, இல்லை பண்ணியிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம். நமக்கு வாழ்க்கையை
இப்போ கிட்டத்தட்ட வந்து கோயில் கட்டி ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க.
நம்ம வாழ்க்கைக்கு வந்து மறுமலர்ச்சி ஏற்படுத்தும் கோயில். சொல்லுங்க சொல்லுங்க.
ஓ ஓகே ஓகே ரைட். அதை வந்து முதல்ல வந்து சிமெண்ட் ஷீட்டில் இருந்தது.
ஆமாங்க ஆமாங்க.
அதை எடுத்துட்டு இப்போ வந்து காங்கிரீட்டு போட்டு மோல்டு போட்டு கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்குது.
அதான் அந்த ஆலயத்துடைய பரப்பளவு முழுவதுமே கான்கிரீட் போடுறாங்க.
ஆமாம் ஆமாம், இப்போ காங்கிரீட் போட்டாங்க. கோபுரத்தை இடிச்சிட்டாங்க. பழைய கோபுரத்தை இடிச்சிட்டு புதுசாக கோபுரம் கட்டியாச்சு.
அதான் ஆ ஆ. செப்பனிடும் பணி நடைபெறுது.
கிட்டத்தட்ட ஆமாம், சிற்பங்கள் எல்லாம் வந்து அழகிய சிற்பங்கள் எல்லாம் போட்டு வேலை நடந்துகிட்டு இருக்குது.
ம். சரி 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 சரி.
கிட்டத்தட்ட வைகாசி ஆடி மாதத்துல கும்பாபிஷேகம் வரக்கான வாய்ப்பு தெரியுது. இந்த தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வேலை சின்சியராக.
சரி, பங்குனி மாதம் நடக்குது. ஆ.
ஆமாம், நியாயமாக வைகாசி மாதம் வந்து
ம்.
கும்பாபிஷேகம் நடக்கிற வாய்ப்பு தெரியுது. வேலை நடந்துகிட்டு இருக்குது.
அதுக்கெல்லாம் யார் முன்னணியிலிருந்து பண்றாங்க, எந்த மாதிரி நன்கொடை திரட்டுறது நடக்குது, அதை பத்தி கொஞ்சம் விரிவாக சொல்ல முடியுமா?
அவர் நம்ம நம்ம பிடிக்கார் ஈஸ்வரன் தெரியுங்களா?
எஸ் ஆர் ஈஸ்வரன் ஐயா, நுகர்பொருள் நுகர்பொருள் வணிகர்.
ஈஸ்வரன் நுகர்பொருள் முகவர், அவர் தான் வந்து தலைவராக இருக்கார்.
ஆ. சரிங்க சரிங்க.
செந்தில்நாதன் வந்து செயலாளராக இருக்காங்க.
Very good. ஆ.
இவர் பாச்சாங்கடா சண்முகம் வந்து பொருளாளர்.
செந்தில்நாதங்கிறது அடிகளார் பையனா?
ஆமாங்க,
அடிகளார் பையன்.
ஆமாம். அப்புறம் இவர் சண்முகம் மிஸ்டர் சண்முகம்,
ஆ ஆ அதான் அதான். அவர் Meganathan L I C agent.
L I C Meganathan, இவங்கெல்லாம் பொறுப்புல இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஆ ஆ. தொடர்ந்து இரவு பகலாக பாராடுறாங்க, இப்போ பாடுபடுறாங்க.
வே வேலை சின்சியராக வேலை நடந்துகிட்டு இருக்குது.
அது சரி அது சரி. ஆ ஆ ஆ.
கோபுரம் கட்டியாச்சு, காங்கிரீட் போட்டாச்சு, சிற்பங்கள் வேலை நடக்குது. முக்கியமான வேலை சிற்பங்கள் தானே, நுணுக்கமான வேலைகள், சிற்ப வேலைப்பாடுகள் நுணுக்கமான வேலை அது நடந்துகிட்டு இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாங்க ஆமாங்க. ம் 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 ம்.
சரி, உங்கள் உள்ளூர் செய்தி அங்கே இருந்தால் சொல்லுங்கள்.
ஆ, இங்கே நேற்று வந்து நம்ம செய்தி வாசிக்க முடியாமல் போனதுக்கு காரணம், நம்ம மாத்திரை வாங்குறதுக்காக கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போயிட்டேன்.
சரிங்க.
சர்க்கரைக்காக சுகருக்கு மாத்திரை வாங்குறதுக்கு நம்ம எப்பவுமே ரெகுலராக கவர்மெண்ட் ஆஃபீஸ் தான். அந்த அங்கே போய் கியூ நிற்கிறப்ப என்னாச்சுன்னா, ஒரு அம்மா வந்து மருந்து சீட்டு வாங்குறதுக்கு வரும்ல, அந்த அம்மா என்ன சொல்லி வய வயசு எவ்வளோன்னு கேட்டாங்க சீட்டு கொடுக்குற ஆளு.
அப்படியா? சரி சரி, நல்லது. ம் ஆமாம். ஆ சரி. ஆ
அந்த அம்மா சொல்லுது நாற்பது வயசுன்னு சொல்லிச்சு.
சரிங்க. ஆ
அவர் அதிர்ச்சி ஆகிட்டாரு. நிமிந்து பார்த்துட்டு பார்த்துட்டு, ஏம்மா நீ உண்மை சொல்லுமா, அவனுக்கு அறுபத்தஞ்சு வயசு இருக்கும்,
ம் ஆஹ அப்படிங்கிறாரு.
நாற்பது வயசுன்னு சொல்றியாமான்னு கேட்டதுக்கு அது என்னங்குது, இல்ல நான் பெரு பெருமையா எதுவும் சொல்லிக்க மாட்டேன்,
ம். ம்ஹ்ம்.
நான் அவையடக்கத்தோட தான் இருப்பேன்.
<laughs> அப்படிங்குதா?
அப்புறம் நான் சொன்னேன், அம்மா நீ அவையடக்கத்தோட இருந்தீங்கன்னா வைத்தியம் தப்பா போயிருமில்ல.
<laughs> ஆமா. ஆ.
எங்க எதை மறை இல்ல எங்க எதை மறைக்கணுமோ அதைத்தானே மறைக்கணும்.
கண்டிப்பா. அது முக்கியம். ம். மருத்துவர்ன்றது பொய் சொல்லக்கூடாது.
ஆமா, சீக்கிரம் செத்து போயிருவேணும்மா.
ம்.
அப்புறம் அது ஒண்ணுங்க. அரசு பொது மருத்துவமனைக்கு முன்னாடியேங்க அது தவெக கட்சி விஜய் விஜய் கட்சி இருக்குல்ல,
ஆமா, ஆமாங்க. ஆ.
அவங்க வந்து ஒரு த தண்ணீர் பந்தல் மாதிரி ஒன்று அமைச்சிருக்காங்க. இந்த இங்க விஜய் காலத்துக்காக.
ஓ! வெயில் காலத்துக்காக வரவங்களுக்காக.
ஆமா, அது வந்து யாரும் ஆள் இருக்க மாட்டாங்க. இந்த இது இருக்கு இல்லையா, வாட்டர் can ரெண்டு வாங்கி வச்சு அதுக்கு ஒரு மூடாக்கு மாதிரி போட்டு சுத்திரமா விளம்பரத்துக்காக அவங்களுடைய புகைப்படங்கள்லாம் வச்சு அருமையா தகரத்துலேயே பண்ணியிருக்காங்க.
சரி. ம்.
ஒரு தள்ளுவண்டி மாதிரி ஒண்ணு.
ஓ! தானியங்கி ம இது மாரியே.
ஆமா ஆமாங்க. இல்ல எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
நாமளே போய் எடுத்துக்கலாம், குடிச்சுக்கலாம்.
சாதாரண வாட்டர் can தான், நம்ம வீ நம்ம கடையில வச்சிருக்கோம் இல்லையா, ஆஃபீஸ்ல வச்சிருக்க மாதிரி.
ஆஹ. ஆமாமா. ஆ. ம், ம்.
அது வெயில் வெயில் படாம இருக்கிறதுக்கு ஒரு கூடாரம்.
Okay, okay. ஆ சரி, சரி.
ஆனா வீடியோ கூட எடுத்துக்கிறேன், நான் அதை ஒளிபரப்புறேன்.
ஆ அதையும் போட்டு விடுங்க. எல்லாம் பார்க்கட்டும். எல்லாம் மக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கட்டும்.
ஆமா, அந்த க இந்த கட்சிக்காரர் வந்து இந்த ஏரியாவில் அது புதுசா பண்ணியிருக்காங்க.
ம். அத பார்த்து மத்தவங்க செய்வாங்க.
ஆமாங்க ஆமாங்க. அது ஒரு சிறப்பான செய்தி.
எல்லா மக்களும் பயன்படுவாங்க.
ஆமாங்க ஆமாங்க. அப்புறம் உங்க பத்திரிக்கைக்கு போயிடலாமா?
ஓகே, ஓகே. சரி.
என்ன பத்திரிக்கை கையில் இருக்குது?
கையில வந்து தினமணி இருக்கு.
சரிங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
தினமணியில வந்து தலைப்பு செய்தி வந்து இந்த சட்டசபையில எதிர்க்கட்சி தலைவர், முதல்வர் வந்து கடும் வாக்குவாதம் பண்ணிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து எது சரியா இருக்குதா, தவறா இருக்குதா, எது சரியில்லை அப்படிங்கிறத பத்தி அது வந்து மெயினான ஒரு செய்தியா போட்டிருக்காங்க.
Super super. ஆ
வெள்ளி திருப்பூருங்கிற ஊருக்கு பவானி பக்கத்துல
ஆமா.
தண்ணி பிரச்சனை அதிகமாயிருச்சாமா இந்த வெய்ய காலத்துல.
ஓ ஓ சரி சரி சரி. ஆ ஆ ஆ
அவங்க தெருவுக்கு வந்துட்டாங்க மக்கள். நாங்கள் தண்ணி இல்லாமல் வந்து ரொம்ப சிரமப்படுறோம், எங்களுக்கு வந்து தண்ணிக்கு வழி செய்யுங்க அப்படின்னு சொல்லி
ஆ ஆ
தெருவில் வந்து பிளாஸ்டிக் குடத்தை வச்சுக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுற செய்தி போட்டா போட்டு போட்டிருக்காங்க.
Super super. ஆ இப்போ எங்கள் கையில் வந்து ஆ எங்கள் கையில் வந்து இது இந்து இருக்குங்க.
ம் எப்பவுமே போடணும் மட்டும்தான்.
அப்புறம் ரெண்டாவது தினத்தந்தியும் வந்து ஓஸ் பேப்பர் ஒன்று இருக்குது.
அப்படியா? ஆ சரி சரி.
டாஸ்மாக் முறைகேடு புகார் அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு உயர்நீதிமன்றம் மார்ச் இருபத்தி ஐந்து வரை தடை. நள்ளிரவு வரை சோதனை ஏன் என நீதிபதிகள் கேள்வி.
ஓ
இது ஒரு ஹெட்டிங் நியூஸு.
ஓகே.
தொகுதி மறுவரையறை விவகாரத்தில் கண்ண கண்டனம் தெரிவிக்கும் வகையில் வாசகங்கள் அச்சிடப்பட்ட டி ஷர்ட் அணிந்து நாடாளுமன்றத்துக்கு வந்த திமுக எம்பிக்கள்.
சரிங்க.
அது ஒரு செய்தியா இருக்குங்க.
ஓ சரி சரி. ஆ ஆ.
அது ஒரு தலைப்பு செய்தியா இருக்குது. ஆறுநூறு கோடி, ஆமா ஆறுநூறு கோடி ஆறுநூறு கோடி ஒதுக்கி அரசாணை வெளியீடு.
அரசியல் செய்தி.
முதல்வரின் வீடுகள் மறு கட்டுமான திட்டத்திற்கு கிராமப்புறங்களில் இருபத்தி ஐந்தாயிரம் வீடுகள் கட்ட பயனாளிகள் தேர்வு.
ஓ மக்கள் பயன்படுவாங்க.
மார்ச் இருபத்தி ஐந்து வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு அப்படின்னு வந்து ஆ வருங்கிறாங்க.
ஓ இந்த வெயில்லையும் மழை வருங்கிறாங்க.
அப்புறம் போக்குவரத்து கழகங்களில் மூவாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியிடங்களுக்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான வேலைவாய்ப்பு செய்தியும் இருக்குங்க.
ம். ம். இதை கேட்குறவங்க பயன்படுத்திக்கலாம்.
அப்புறம் உதகையில் பூத்து சிவப்பு பிரம்ப கமலங்கிற ஒரு பூ, வித்தியாசமான பூ பூத்திருக்காமா ஊட்டியில,
ஓ, புதிய பூ.
புலவர் சிவக்காக.
Okay okay.
அப்புறம் அரசாணைகளை வெளிப்படுத்தும் அதிகாரம் உள்ளதால் மக்களின் கோரிக்கைகளுக்கு விரைந்து தீர்வு காணுங்கள், அலுவலர்களுக்கு எஸ்சி எஸ்டி ஆணைய துறை தலைவர் அறிவுறுத்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
நீங்க உங்க உங்க தரப்பு சொல்லுங்க.
ம். தங்கம் விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் ரூபா ஆயிடுச்சு நேற்றுக்கு.
ஐயோ ஆ ம் ம் ம்
தினசரி விலை ஏறுது. நேற்று வந்து எட்நூறுரூவா அதிகமாக இருக்குது. நேற்று மட்டும் எட்நூறுரூவா அதிகமாக இருக்குது.
அது சரி அது சரி. ஆ ஆ
அறுபத்தி ஏழாயிரம் ரூபா வந்து தங்கம் வந்துடுச்சு.
ஆ ஆ ஆ
அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ நீங்க சொன்னீங்களே செய்தி அந்த ரவுடி கொலை சம்பந்தமா, அதுல பத்திரிகை வந்திருக்குது. சேலம் சேலம் ரவுடி கொலை வழக்கில் ஈரோடு நீதிமன்றத்தில் இருவர் சரண், பழிக்கு பழி வாங்க கொலை நடந்திருப்பதாக விசாரணையில் தகவல் அப்படின்னு வந்திருக்குங்க.
வந்துருக்குதா? ஆ, ரைட் ரைட். ம். ஓ, அங்கேயும் போட்டாங்க செய்தியை.
ஆமா, இந்த இந்த தரப்பத்திரிக்கை வந்துச்சு. ஏன்னா சேலம் தான் அந்த குற்றவாளிகளாட்டு இருக்குது.
ஆமாம். ஆ, ரைட் ரைட்டு. ம்.
நாங்க நாங்கள் சேலம் மாவட்டத்தில் தான் இருக்கோம், அதனால வந்து வந்திருக்கோம். அது தருமபுரி மாவட்டம்.
சரி சரி. ம்.
அப்புறம் தருமபுரி மாவட்டத்தில் அரிய வகை உட்பட இருநூத்தி பதினெட்டு பறவை இனங்கள் இருப்பு, வனத்துறையின் பறவைகள் கணக்கெடுப்பில் தகவல் அப்படின்னு வந்திருக்குங்க.
ஓ, வெயிலுக்கு வந்து. ஓ, ஓகே ஓகே.
அது ஒரு முக்கியமான செய்தி இது. சொல்லுங்க.
ஆ, இப்போ நான் அடுத்து சொல்கிறது வெளிநாட்டு செய்தி.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
இலங்கையில் வந்து மே ஆறில் உள்ளாட்சி தேர்தல் நடத்துறதுக்கு அறிவிச்சிட்டாங்க.
ஆ சரிங்க சரிங்க.
இலங்கையில் உள்ளாட்சி தேர்தல், அங்கே இருக்கிற பஞ்சாயத்து போர்டு, பார்லிமெண்ட் பஞ்சாயத்து போர்டு, நகராட்சிக்கு தேர்தல் மே ஆறில் வந்து நடத்துகிறாங்க.
ஆ ஆ சரிங்க சரி. ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க. ஆ
இன்னொரு செய்தி என்னென்னா, உலக அளவில் மகிழ்ச்சிகரமான நாடுகள் சொல்லி ஒரு பட்டியல் எடுத்திருக்காங்க.
ஆ சரிங்க. ஆ ஆ
மகிழ்ச்சியான நாடுகள் யார் யார் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியல்.
சரிங்க சரி. ஆ ஆ
அந்த பட்டியலில் வந்து நம்ம இந்தியா வந்து நூற்றி பதினெட்டாவது இடத்துல இருக்குது.
ஆ அது சரி. அது மக்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறதுல. ஆ சரிங்க
ஆமாம், மகிழ்ச்சியாக இருக்கிற நாட்டில் நம்ம நாடு வந்து நூற்றி பதினெட்டாவது இடத்துல வருது.
சரிங்க சரிங்க. ஆ
பாகிஸ்தான், உக்ரைன், நேபாளம் நாடுகள்லாம் வந்து இன்னும் பின்தங்கி இருக்குது.
ஆ ஆ அது சரி அது சரி. அது நமக்கு பின்னாடி இருக்கிற நாடுகள் இருக்கு, ஆனால் நம்ம இன்னும் முன்னேறி செல்ல வேண்டிய தூரம் இருக்கு.
ஆமாம், நூற்றி பதினெட்டு ரொம்ப கம்மி தானே. நமக்கு மேலே நிறைய பேர் இருக்காங்க.
சரி, இதை ஒட்டி சிந்தனைனா மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு என்னவெல்லாம் காரணமா இருக்கணும்? தனி மனுஷன் எப்படி மாத்திக்கணும்?
மகிழ்ச்சி வந்து ஃபஸ்ட்டு நம்மளே மகிழ்ச்சியை வச்சுக்கணும். நம்மளே, மற்றவங்களாம் வரக்கூடாது மகிழ்ச்சி.
அதாவது நமக்கு நாமளே மகிழ்ச்சி ஏற்படுத்தினா புறக்காரணிகளால் மகிழ்ச்சி வராது,
ஆமாம். ஆ
அகக்காரணி தான்.
ஆமாம், அகத்தேவதை.
ஆ
மெயினாக வந்து கோவப்படாமல் இருக்கணும்.
ஆ
ஒவ்வொரு முறை கோவப்படும் போது வந்து மகிழ்ச்சி வந்து காணாமல் போயிடுது.
ஆ நம்ம படைப்பு திறன் காணாம போயிடும். ஆ
ஆமாம்.
ம்
அடுத்து வந்து பொறாமப்படாமல் இருக்கணும்.
ம்.
நம்ம திருப்தியாக இருந்தாலும் அடுத்த பார்த்து பொறாமப்பட்டோம்னா மகிழ்ச்சி வந்து அங்கே வந்து மிஸ் ஆயிரும்.
ஆ. இல்ல, நம்முடைய துன்பம் என்ன தெரியுமா? பொறாமப்படுறதுல வந்து நமக்கு சமமா இருக்கிறவங்கள நம்ம கீழே இருக்கிறவங்கள நம்மளை பார்த்து பொறாமப்பட்டா பரவாயில்ல.
ம்.
நம்மளோட பல மடங்கு உயரத்துல இருக்கிறாள் நம்மளை பார்த்து பொறாமப்படுற மாதிரி தான் கடவுள் நம்மளை வச்சிருக்காரு.
ஆமாம் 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 ஆமாம். அதே மாதிரி தான், அதே தான், அதே தான்.
அது ஒரு துன்பம். சொல்லுங்க சொல்லுங்க அடுத்து சொல்லுங்க.
ஆ ரைட்டுங்க. அந்த மாதிரி தான் வந்து போட்டிருக்காங்க இதெல்லாம்.
சரி, இன்னைக்கு நிறைவு பண்ணிக்கலாமா?
இன்னைக்கு நிறைவு பண்ணிக்கலாங்க. ஓகேங்க.
தொடர்ந்து நம்ம ஒரு வாரம் வாசிக்கலாம், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் நம்ம ரெடி பண்ணிடலாம்.
ஆ ஃபாலோ பண்ணிக்கலாம்.
இது வந்து தாமோதரன் தான் பர்மனெண்டா இருப்பாரு, நான் மட்டும் மாறிக்குவேன்.
சரிங்க.
ஆ ஓகே, thank you.
ஆ சரி, ஓகே ஓகே. நன்றி நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம்.
சரிங்க சரிங்க சரிங்க.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற.